எது சொந்தம்?
இந்த கவரை கொண்டு போய் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்க முடியுமா கார்த்திக்?
கொடுத்துட்டு வான்னு உத்தரவு போடுங்க மாமா, கொடுத்துட்டு வரேன்.
சாயந்தரம் 5 மணிக்குள்ளே கொடுக்கணும்னு சொன்னாங்க.
நான் அதுக்கு முன்னாடியே கொண்டு போய் சேர்த்துடுறேன்.
ரொம்ப thanks Karthik. இதில் உனக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே?
இதில் எனக்கு என்ன மாமா சிரமம், நான் கொடுத்துட்றேன்.
ஓகே, நான் வரேன்ப்பா.
ஆ.
வா கார்த்திக், உட்காரு.
என்னத்தா திருச்சி பார்ட்டிங்க வந்தாங்களா?
ஆ வந்துட்டாங்க. இங்கே ஹோட்டல் சிவால தங்கியிருக்காங்களா. நாம கம்பெனிக்கு போனதும் ஒரு ஃபோன் பண்ணால் உடனே புறப்பட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? நான் கூட அவங்கள பற்றி விசாரித்தேன். நல்ல ஜென்யூனான பார்ட்டிங்க தானா, பண விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்களாம்.
அப்போ டீலர்ஷிப்பு அவங்களுக்கே கொடுத்துடலாம்.
ம்,
கார்த்திக், நம்ம ராம்சேட் இப்போ எப்படி இருக்காரு?
இப்போ பரவாயில்ல, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடுவார்.
பரவாயில்ல, அவர் நல்லா இருக்கணும். நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஏய் கார்த்திக், வா வா வா. எப்போ வந்த?
இப்போ தான் வந்தேன்.
காஃபி சாப்பிட்றியா?
இல்லை ஒன்றும் வேண்டாம்.
கார்த்திக், என்ன போட்டோ இது? யார் இது?
தெரியல லலிதா, சிவசங்கர மாமாவா ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அவர் தான் இந்த ஃபோட்டோவை கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்க சொன்னார்.
லலிதா, அடுத்து அவங்க பொருளை நீ ஏன் எடுத்து பார்க்குற? இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியாது?
அம்மா இருந்துச்சேன்னு பார்த்தேன்.
அப்புறம் கார்த்திக், இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்ததும் அப்பா அம்மாவுக்கு பாம்பேக்கு லெட்டர் போட்டிருந்தேன். அப்பாவும் பதில் எழுதியிருந்தார். அங்கே போனதுலேருந்து அவருக்கும் உடம்பே சரியில்லை. பேசாமல் இங்கே வந்துருங்கன்னு எழுதியிருக்கேன்.
கார்த்திக், அர்ச்சனா பத்தி ஏதோ தெரிஞ்சிச்சா?
ஒன்றுமே தெரியல, நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட அவங்க அம்மா ஏதோ குறி சொல்கிறவங்கள போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க. அவங்க அப்பா வந்தால் பொண்ணோட தான் வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்படி ஆளாளுக்கு தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அவள் எங்கே போனாலோ என்ன ஆனாலோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது லலிதா.
ஹலோ, ம் சொல்லுங்கள் சார். ஓகே சார், நீங்கள் அங்கே வந்துருங்க, நானும் வந்துடுறேன். ஓகே. கார்த்திக், திருச்சி பாட்டியன் கம்பெனிக்கு வராங்களா? அப்போ நான் புறப்படுறேன்.
சரிதான், நானும் கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டு இந்த கவரை கொடுத்துட்டு ஆல்டேக்ஸ் ரோட்டில் நம்ம டீலரை பார்த்துட்டு நேராக கம்பெனிக்கு வந்துடுறேன். நான் கிளம்பட்டுமா? வரேன் லலிதா.
எஸ். ஆ, அப்படியா? உள்ள வர சொல்.
வணக்கம் சார்.
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல சார். சங்கர் சில்க்ஸோட ஓனர் சிவசங்கர் சார் அனுப்பி வச்சாரு. உங்ககிட்ட இந்த கவரை கொடுக்க சொன்னாரு.
உங்க பேரு?
கார்த்திக்.
இதை ஏசி கிட்ட கொடுங்க.
Yes sir.
இன்னைக்கு ராத்திரி காணாமல் போனவர்கள் பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வருது இல்ல, அந்த லிஸ்ட்ல சேர்க்க சொல்லுங்க.
ஆமாம் சார். Okay sir.
நாளைக்கு காலையில சாயந்தரம் எல்லா பேப்பர்லயும் வரா மாதிரி பண்ணுங்க.
Okay sir.
Okay okay Karthik, நீங்க போலாம்.
சார், நான் கூட காணாமல் போனவங்களை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அப்படியா? அதுக்குன்னு ஒரு ஏசி இருக்காரு, அவர்கிட்ட ப்ராப்பரா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவர் ஆக்ஷன் எடுப்பாரு.
Yes sir.
இவரை லா அண்ட் ஆர்டர் ஏசி கிட்ட கூட்டிட்டு போப்பா.
Okay sir.
நான் சொன்னேன்னு சொல்லு.
Okay sir.
போங்க.
Thank you sir.
வாட வெத்தல வழுங்க வெத்தல வாய்க்கு நல்லா இல்ல, நேத்து வச்ச சந்தன பொட்டு நெத்திக்கு நல்லா இல்ல, ஆ தான தன்னா தானத்தனா.
பரவாயில்ல பரவாயில்ல, பாட்டெல்லாம் நல்லா தான் பாடுறீங்க. ஏந்திரிங்க ஏந்திரிங்க, கும்மிடி பூண்டி வரலும் போயிட்டு வந்துடலாம்.
பூண்டியா எங்க இருக்கு?
இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கு. அங்கே என் பொண்ணு வித்யாவும் முழுகாமல் இருக்கா. அகிலாவுக்கு கொடுத்த மாதிரி கஷாயத்தை கொடுத்துட்டு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வருவீங்க.
ஐயா, இந்த வயசான காலத்துல எனக்கு அங்கேயும் இங்கேயும் நடக்க முடியாது தாயி. நீ வேணா அவளை கூட்டிட்டு வா.
அவ எப்படி இவ்வளவு தூரம் இங்கே வருவா? ஏன் உங்களுக்கு ஏசி காரில் வர்றதுக்கு கஷ்டமா இருக்கா?
அட நீ ஒன்று, ஏசியாவது ஓசியாவது.
பாட்டி போயிட்டு வந்துருங்க, அவளுக்கும் தலை பிரசவம்.
என்ன
அது ரொம்ப நல்ல பொண்ணு, பழகுனீங்கன்னு வச்சுங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடும்.
ஏதோ நீ சொல்றேன்னு சொல்லிட்டு நான் போறேன். ஆ, எதுக்கும் அந்த கம்பளத்தா வாக்கு கொடுக்கணும். கொடுத்தா தலைக்கு தண்ணி ஊத்துறேன். ஏந்தாயி வெத்தலை இல்லையே,
போகிற வழியில் வாங்கி கொடுக்குறேன் வாங்க.
ம்,
ஆமாம், இவ்வளவு வெத்தலையை சாப்பிட்றீங்களே, வருஷத்துக்கு எவ்வளவு சாப்பிடுவீங்க?
3 ஏக்கர் தான்.
சிரிப்பு ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க.
வித்யா, வித்யா வாங்க அத்தை. எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க?
நல்லா இருக்கேன். நான் சொன்னேனே மாப்பிள்ள, புதுப்பட்டியா பாட்டி இவங்க தான். பல பிரசவங்களை பார்த்தவங்க, கைராசிக்காரங்க. உங்கள் மாமா தான் இவங்களை இங்கே கூட்டிகிட்டு போக சொன்னாங்க.
வணக்கம்மா.
வணக்கம். வாங்க ஐயா உட்காருங்க.
ஆ இருக்கட்டும்மா, பரவாயில்ல.
தலை பிரசவம் வச்ச இப்படி ராவுல எல்லாம் இப்படி போயிட்டு வர்றது நல்லா இருக்காதே. வீட்டுக்குள்ளே வரும்போது கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு வரணும். தோசம் பிடிச்சிருமில்ல, அதுக்காக தான் சொன்னேன். சொல்கிறத சொல்லிட்டேன், கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம்.
என்னடி? ஆ ஆமா, என்ன இது மூஞ்செல்லாம் இப்படி சோவையா இருக்கு? ஆமா, இந்த எருக்கட்டி சாம்பல் இந்த இது செங்கல்லாம் சாப்பிடுவாக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டாளே.
ஆ இல்லையே, சாம்பல் சாப்பிட்ருக்காளே, அதானே சோவை பிடிச்சிருக்கு. ஆ சாம்பல்லாம் சாப்பிடாத, நல்ல சோறு சாப்பிடு. ஆ புரியுதுல்ல?
சரி. ம். இங்கெல்லாம் துப்பக்கூடாது, இதெல்லாம் நடக்கிற வழி.
ஆ என்னடி இது, இங்கே துப்பாம அப்புறம் என்ன பொட்டியில துப்புவாங்க? இந்தா, உனக்கு அக்கறை இருந்தா ஒரு துப்படிக்க வாங்கி கொடு, அதுல துப்புறேன்.
சரி, இப்போதைக்கு இப்படி ஓரமா துப்பிக்கோங்க, நான் அப்புறமா வாங்கி தரேன்.
இதை பார்க்கல, வீட்டை சுத்தமா வச்சிருக்கிறது பெருசு இல்லை, உன் வயத்தை சுத்தமா வச்சிருக்கணும். ஆ தெரியுதுல்ல?
ம்
நான் கொடுத்த கசாயத்தை 3 வேளைக்கு குடிக்கணும்.
சரி, புரியுது
ஆ புரியுதா? அப்புறம் ஒரு கணச்சு இடது கை பக்கம் படுக்கணும். நீ பாட்டுக்கு மல்லாக்கா விழுந்துடாத, புரியுது இல்ல? ஆ மெதுவா எந்திக்கணும், இப்படி கையை ஊனிக்கிட்டு முள்ள முள்ள எந்திக்கணும். ஆ தெரியுது இல்ல? புரியுதா?
புரியுது.
ம். ஏம்மா, அந்த வெண்ணி தண்ணி எடுத்து பொறாசல்ல வைங்களேன்.
ஆ
பொறவாசலா? இங்க பொறவாசல்லாம் கிடையாது, பாத்ரூம் தான்.
அட எந்த ரூம்லயே அங்க கொண்டு வைங்க, நான் குளிப்பாட்டுறேன் அவளை.
இதோ கொண்டு வரேன்.
ம் வாங்க, மெதுவா முள்ள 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 வாங்க.
நான் வேணா எடுத்துட்டு வரட்டுமாம்மா?
வேண்டாம் வேண்டாம், நான் எடுத்துட்டு வரேன்.
ம் முள்ள போங்க. ம் அதில் ஊற்றி வைங்க, தண்ணி தண்ணி விளைய வைங்க.
விளையாடிட்டேன்.
ம் சரி. அப்புறம் இந்த சாம்பிராணி இல்லை, வாங்க வாங்க. அம்மா சாம்பிராணி, நெருப்பு இதெல்லாம் எடுத்து ஆ நான் கொடுப்பேன்.
சொல்லுங்க. ஆ போட்டு வச்சிருக்கேன், நீங்கள் குளிப்பாட்டங்க.
என்ன அத்தை, ஏன் இவங்களை அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? உங்களுக்கும் தொந்தரவு, அவங்களுக்கும் தொந்தரவு. நீங்கள் என்ன டாக்டரா இல்லை?
அது இல்லை மாப்பிள்ள, புள்ளத்தாச்சி பொம்பளைங்களுக்கு இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் பார்த்தா மட்டும் பத்தாதான், இந்த மாதிரி வைத்தியங்களும் பார்க்கணுமா, ரொம்ப முக்கியமாக. அதுக்காக தான் உங்கள் மாமா செலவு பண்ணி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வித்யா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொன்னார். நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
ஜானேம்மா, ஜானேம்மா,
என்னம்மா
வாங்கம்மா போலாம்.
என்னம்மா, வித்யா தான் சொல்லிட்டாளா?
இல்லாத்தா, இனிமே அவளுக்கு நான் கஷாயம் கொடுக்க மாட்டேன், தலைக்கு ஊத்த மாட்டேன். கம்பளத்தா எனக்கு உத்தரவு போட்டுட்டா.
என்ன புதுப்பட்டியா திடீர்னு இப்படி சொன்னா எப்படி? எதுக்காக உங்களை நாங்க இவ்வளவு செலவு பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தேன்?
இதோ பார்த்தாயி, காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு வரவ இல்லை நானு. கம்பளத்தா உத்தரவு கொடுத்தா பிரசவம் பார்ப்பேன், இல்ல நான் பாட்டுக்கு என் சோழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன்.
இதுக்கு தான் அத்தை இதெல்லாம் வேண்டாம் முதவே சொன்னேன். ப்ராப்பரா ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்றதை விட்டுட்டு எதுக்கு இந்த மூட நம்பிக்கை எல்லாம்? உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, நீங்க என்னடான்னா இந்த மாதிரி வைத்தியம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களே.
நான் என்ன பண்ணட்டும் மாப்பிள்ள, எல்லாம் அவரால் வர்றதுதான். உலகமே மாறினாலும் அவர் மாற மாட்டார். இன்னும் 10ஆம் பசலியா தான் இருக்காரு. இந்த அம்மா அகிலாவை பார்க்கறதுக்கு தான் அங்க வந்தாங்க. அப்படியே வித்யா வீட்டுக்கும் கூட்டிட்டு போன்னு சொன்னாரு. நான் முடியாதுன்னு சொல்லியிருந்தேன்னா அங்க ஒரு யுத்தமே நடந்திருக்கும். இப்ப என்னதான் சொல்றீங்கம்மா?
இதை பார்த்தாயி, ஆயிரக்கணக்கு பிரசவம் பார்த்த கை. கம்பளத்தா உத்தரவு கொடுத்தா கருவில் இருக்க குழந்தையை எடுத்து சுமந்தவ கையில கொடுக்கறவனா. 3 தடவை சோழி போட்டு பார்த்தும் கம்பளத்தா எனக்கு உத்தரவு கொடுக்கலையே. அதனால நான் புறப்படுறேன் தாய்.
இதை பாருங்கம்மா, இப்ப நீங்க பார்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ஏதாவது பிரச்சனையா?
அத என் வாயால எப்படிம்மா சொல்றது? கம்பளத்தா என்கிட்ட சொன்னத நான் வெளியே சொன்னா தெய்வ குத்தமாயிடுமே தாயி. வேண்டாம் தாயி, கேட்காதீங்க, நாம் புறப்படலாம், வாங்க தள்ளுங்க.
மாப்பிள்ளை, இந்த ஜோலி ஜாதகமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அம்மா இந்த அளவுக்கு பதறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அது அகிலாவா தான் இருக்கணும். நான் போய் பார்க்குறேன். நான் வரேன் மாப்பிள்ள.
என்ன ஜானகி, வித்யா வீட்டுக்கு போயிருந்தியே, வித்யா மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்களா?
அவங்களுக்கு என்ன, நல்லா தான் இருக்காங்க.
ஏம்மா ஏன் சலிச்சுக்கிட்ட பதில் சொல்கிற? ஏதாவது பிரச்சனையா?
பின் என்னங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த புதுப்பட்டியாவை கூட்டிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடுச்சு.
ஏன் என்னாச்சு?
இந்த அம்மா அங்க வந்ததுமே வித்யாவுக்கு தலைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
எதனால?
யாருக்கு என்ன தெரியும், எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. கம்பளத்தா கம்பளத்தான்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு உத்தரவு வரல, நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு எழுந்துட்டாங்க.
அப்படியா?
இதுக்கு தான் இவங்களையெல்லாம் அங்கே கூட்டிட்டு போக வேண்டான்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கல. பாவம் வித்யா, இந்த அம்மா திடீர்னு தலைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன்னு சொன்னதுமே அவ ரொம்ப வேதனைப்பட்டா.
ஏன் தாயி, அகிலா மாதிரி வித்யாவையும் கவனிச்சுக்கணும் தானே உங்களை அனுப்பிச்சு வச்சேன். ஏன் தாயி மாட்டேன்ட்டு வந்துட்டீங்க?
ஐயா, நான் வாரப்போ கணேசங்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். காசு பணத்துக்காக இந்த வேலையை நான் செய்யறது இல்லை. கம்பளத்தா உத்தரவு கொடுத்தா செய்வேன். அந்த பிள்ளைக்காக பல தடவை சோழி போட்டு பார்த்தேன். கம்பளத்தா உத்தரவு கொடுக்கல. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
கணேசா, இன்னைக்கே ட்ரெயின் டிக்கெட் எடுத்து கொடுத்து அந்த அம்மா ஊருக்கு அனுப்பி, இனிமே அவங்க இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஜானகி, கொஞ்சம் பொறு. பெரியவங்க விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது.
பாட்டி, நீங்கள் கொஞ்சம் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க.
ம் ம் ஆத்தி.
அக்கா, அத்தான் சொல்கிறதும் கரெக்டு தான். ஏதோ வித்யாவுக்கும் பாட்டிக்கும் சரியாக செட் ஆகலை, அதான் அகிலாவுக்கும் பாட்டிக்கும் செட் ஆயிடுச்சு இல்லை.
ஆமாம் ஜானகி, அவங்க எல்லாம் பழம் பஞ்சாங்கத்தில் ஊறினவங்க. அதுக்காக அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்ல வரல. ரெண்டு நடக்கும், ரெண்டு நடக்காமலும் போகும். இதுக்கெல்லாம் உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? கிராமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். இவ்வளோ பெரிய வீட்டில் அவங்க தங்கவா இடம் இல்லை. ஒரு மூலையில் இருந்துட்டு போட்டுமே, அட்லீஸ்ட் அகிலாவையாவது கவனிச்சுக்கலாம்ல.
எனக்கு என்னமோ அந்த அம்மா இங்கே இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல.
உங்கள் அக்காவை மாற்றவே முடியாதுடா. தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னா நிற்பா.
அதுக்காக என்னை முயலெல்லாம் பிடிக்க சொல்லாதீங்க.
ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த படத்தில் காணப்படும் இளம்பெண் திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயில் அருகே மயங்கி கிடந்தார். இவர் இப்போது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இவரை பற்றிய தகவல் அறிந்தவர்கள் அல்லது உறவினர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: காவல்துறை கண்காணிப்பு அலுவலர், காவல்துறை கட்டுப்பாட்டு அலுவலகம், எழும்பூர், சென்னை 8.
என்ன லலிதா, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக டிவி பார்த்துக்கிட்டு இருக்க? ஏதாவது முக்கியமான ப்ரோக்ராமா?
கார்த்திக் காலையில ஒரு பொண்ணோட போட்டோ வச்சிட்டு இருந்தான்ல, அந்த பொண்ணை காணவில்லைன்னு இப்போதான் டிவியில காமிச்சாங்க.
அப்படியா, வந்துடுச்சா? காலையிலேயே கமிஷனர் சொன்னாரு, ஈவினிங்குள்ள எல்லா டிவிலையும் வந்துடணும்னு சொல்லிட்டு. நானும் அர்ச்சனாவை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அது நாளைக்கோ நாளை மறுநாளோ வரும்னு நினைக்கிறேன். சிவசங்கரன் மாமா அந்த போட்டோவை கொடுத்து கமிஷனர் கிட்ட கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே அர்ச்சனாவை காணோம் நானும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னன்னு தோணுச்சு.
கவலைப்படாத கார்த்திக், அர்ச்சனா எப்படியும் கிடச்சிருவா. லலிதா, எங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்து வை.
இல்லத்தான், எனக்காக அர்ச்சனாவோட அம்மாவும் தங்கச்சியும் சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க. பாவம், அவங்கள நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கிளம்புறேன்.
ஏய், ஒரு வாய் காஃபி எது குடிச்சிட்டு போ.
இல்லை, நான் அப்புறமா வரேன்.
சுஜா,
அப்பா கார்த்திக்,
என்னம்மா ஏன் அழறீங்க? சுஜா என்னம்மா ஆச்சு?
இப்பதான்ப்பா டிவியில் அர்ச்சனாவோட போட்டோவை காட்டினாங்க.
அர்ச்சனா போட்டோவை டிவியில காட்டினாங்களா? நீங்க வேற யார் போட்டோவோ பார்த்துட்டு சொல்றீங்கம்மா.
ஏப்பா, பெத்தவளுக்கு தெரியாதா பொண்ணோட மூஞ்சி? நான் தான் நல்லா பார்த்தேனப்பா.
ஆமாண்ணா, அக்கா போட்டோவை டிவியில காட்டினாங்களாம். அம்மா தான் சொன்னாங்க. அப்புறம் இவங்களை பத்தின தகவல் யாருக்கா தெரிஞ்சா உடனே காவல்துறை கட்டுப்பாட்டு அதிகாரி கான்டாக்ட் பண்ண சொல்லி சொன்னாங்க.
என்னம்மா அது, நான் இன்னும் போட்டோவே கொடுக்கலையே. ஏதாவது அட்ரஸ் சொன்னாங்களா?
கமிஷனர் ஆபீஸ் எக்மோர்னு தான் சொன்னாங்க.
எத்தனை பேர் போட்டோ காமிச்சாங்க?
அர்ச்சனாவோட போட்டோ மட்டும்தான்ப்பா காட்டினாங்க.
ஓஹோ, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம அர்ச்சனா நமக்கு திரும்ப கிடைக்க போறா.
அப்படியா?
ஆமாம்மா. இந்த நேரத்துல கமிஷனர் ஆபீஸ்ல இது சம்பந்தப்பட்ட ஆபீசர் இருப்பாரான்னு சொல்ல முடியாது. சிவசங்கரன் மாமா தானே அந்த போட்டோவை நம்ம கிட்ட கொடுத்து கமிஷனர் ஆபீஸ்ல கொடுக்க சொன்னாரு. இப்ப அவர் போய் பார்த்தா அர்ச்சனா இருக்கிற இடம் தெரிஞ்சிடும். சார், சார்.
ஆ வாங்க சார். என்ன அந்த நேரத்தில்?
ஆமாங்க சார், ஒரு முக்கியமான விஷயம், அதான் இந்த நேரத்தில் வர வேண்டியதாக போச்சு. மாமா தூங்கிட்டாங்களா?
ஐயா இப்போ தான் ஏதோ புஸ்தகம் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கூப்பிட்டுங்களா?
ஆ,
ஆ உட்காருங்க, கூப்பிடுங்க.
வா கார்த்தி, உட்கார் உட்கார். ஏதாவது சாப்பிட்றியா? அகிலாவை கூப்பிடட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. ஒரு முக்கியமான விஷயம், அதான் உங்களை பார்க்கலான்ட்டு வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லு.
நீங்கள் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை கொடுத்து கமிஷன் ஆஃபீஸில் கொடுக்க சொன்னீங்கல்ல,
ஆமாம், அதை கூட நீங்கள் டிவியில் காமிச்சு அனௌன்ஸ் பண்ணாங்களே, அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
அந்த பொண்ணை தான் மாமா நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபோட்டோ கொடுக்கும்போது நான் பார்க்காமலே போய் கொடுத்துட்டேன். டிவியில் காட்டுறதுக்கு அப்புறமா தான் என்கிட்ட சொன்னாங்க. அந்த பொண்ணு பேர் அர்ச்சனா.
அர்ச்சனாவா? ஆமாம், அவங்க வீட்டோட நீ தங்கியிருந்தா அப்பா ஒரு தடவை சொன்னாரே.
கரெக்ட் மாமா. இப்போ நான் அர்ச்சனாவை பார்க்கணும். அவள் எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு சொன்னீங்கன்னா நான் போய் பார்த்துக்கிறேன்.
ஏன்பா நானும் கூட வரேன். நீ எதில் வந்திருக்க?
நான் பைக்கில் வந்திருக்கேன்.
ஓஹோ சரி, அது இங்கே இருக்கட்டும். நீ நான் கார்லேயே போயிட்டு வந்துடலாம்.
உங்களுக்கு எதுக்கு மாமா சிரமம்?
நானோ என்னப்பா நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அப்பா, நாங்கள் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்களேன். அப்புறம் மாப்பிள்ள, இன்னைக்கு ஈவினிங் ஒரு ரிசப்ஷன் இருக்கு, அது கூட நீங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வாங்களேன்.
ஓ, போயிட்டு வந்துடுவோமே. ஒரு 6 மணிக்கு போனால் போதுமா?
6 மணிக்கு போனால் போதும் மாப்பிள்ள. ஏமா உஷா, நீ அந்த ரிசப்ஷனுக்கு போகும்போது அந்த முத்துமாலை போட்டு போமா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.